வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் லாபமும் ஒரு வகையில் வரப்போகிறது, கையில் இருக்கக்கூடிய தனமும் உயரப்போகிறது. விரயங்கள் இல்லாத, செலவுகள் இல்லாத, வீண் அலைச்சல் பயணங்கள் அல்லாத பண லாபம் கிடைக்கப் போகிறது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு. காரணம் சனிவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. மேலும் நம்ம சேனலில் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, 11இல் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்போது செப்டம்பர் முடிவுக்கு பின்னாடி புரட்டாதி நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்க போறார். உங்களுடைய மேசத்திற்கு 11ஆம் வீடு, அது லாபஸ்தானம். லாபத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி அங்கு ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது நல்லது. இன்னொரு பக்கம் 2இல் குரு பகவான் இருப்பது, தனக்காரகன் தனத்திலே வாக்குஸ்தானத்திலே குடும்பஸ்தானத்திலே இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு பக்கம் குருவும் சாதகம், இன்னொரு பக்கம் சனியும் சாதகம். இப்போ புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால, அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் விதிக்காரன் சொல்லக்கூடிய சனி பயணிக்க போறார். அந்த குரு 2ல் இருக்கிறார். அப்போ போட்டது ஒரு மடங்காக இருந்தால் கிடைப்பது 3 மடங்காக கிடைக்கக்கூடிய லாப தருணம் இது. ஆமாங்க, ஏற்கனவே ஒரு தொழிலில் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு வீடு மனை நிலத்தில் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க, அது 3 மடங்காக உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறது. மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகளுடைய அல்லது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தொடர்பு, அவர்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டு வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு பதவி வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் அமையப் போகிறது. அதேபோல் இதுவரை எத்தனையோ வைத்தியங்கள் பார்த்தும் கிடைக்காத குழந்தை பாக்கியம் இனி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திருமண வாழ்க்கை திருத்தி எழுதப்படுகிறது. நிச்சயமான முறையில் தவறான நபரை தேர்ந்தெடுத்திருந்தால் அவரிடம் விலகி மீண்டும் நல்லதொரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையை தவறான வழிக்கு சென்றிருந்தால் திருந்தி வருவார்கள், திரும்பி வருவார்கள். அப்படிப்பட்ட நிலைப்பாடு உருவாகி இருக்கிறது. மேலும் கண்டிப்பாக மக்களுடைய செல்வாக்கை பெற்று ஒரு அரசியல் பதவி அல்லது சினிமா செய்தி ஊடகங்களில் பிரபலமாகிறது அல்லது உறவுகள் முன்னாடி ஒரு நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உறவுகளுடைய உதவிகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தமான வேலைவாய்ப்பு மற்றும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான தொழில்துறைகள் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறது.
மேலும் மிக மிக முக்கியமான முறையில் இந்த குரு பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு 9ஆம் வீடான தனுசிற்கும் 12ஆம் வீடான மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவருடைய நட்சத்திரத்தில் 11ல சனிவான் இருந்து நட்சத்திர பயிற்சி நடைபெற்றிருக்கிறது. அப்போ கண்டிப்பாக மாமியார் வீடு வெளிநாடு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மாமியார் வீடு வெளிநாடு வழிகளில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். விரயத்தால், அதாவது நேற்று விரயம், ஆனால் அது இன்று லாபமாக உங்களுக்கு கொடுக்கப் போகிறது. வீட்டில் நிச்சயமான முறையில் ஒரு சுபகாரியங்கள் நடந்து குடும்ப ஒற்றுமையும் உறவுகளிடம் சந்தோஷம் மகிழ்ச்சியும் ஏற்பட போகிறது. களை எடுக்கப்படுவார்கள். ஆமாங்க, தேவையில்லாத நபர்கள் வீட்டில் துரோகம் பண்ணியவர்கள், கூட இருந்து குழி பறிக்கக்கூடியவர்கள், அல்லது தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகி குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனையாக பாரமாக இருந்தவர்கள் விலக்கி வைக்கப்படுவார்கள். அவர்கள் விலகுவதால் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். தொலைந்து போன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். குழப்பங்கள் தீர்ந்து வீட்டில் ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு நல்ல ஒரு வேலை தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சி குடும்பத்தினுடைய மதிப்பு கௌரவம் உயரும். குடும்ப கடன் கண்டிப்பாக குறைய வாய்ப்புண்டு. அதுக்கு காரணம் சனிவான் லாபச்சனியாக இருந்து பணவரவை உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். குருவான் இரண்டிலிருந்து அதை தக்க வைத்துக் கொள்கிறார். ஸோ விரயம் செலவுகள் குறைந்து வீண் அலைச்சல்கள் குறைந்து லாபத்தை கொடுத்து உங்களுடைய சேமிப்பை உயர்த்தப் போகிறார். இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தினால் நிச்சயம் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ அந்த அமைப்பை பயன்படுத்திக்கங்க, விட்டுற வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய். எவ்வளோக்கு எவ்வளோ முருகனுடைய வழிபாடு, அதுவும் குறிப்பாக வியாழக்கிழமை அன்று குருபகவானுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதேபோல் திருச்செந்தூர் சென்றால் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு கால பைரவரையும் வணங்குவது உங்களுக்கு காலத்தை மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு வழிபாடை தவறாமல் பண்ணுங்க, நிச்சயம் உங்களோட வாழ்க்கை மாறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.